ஹிந்துவாக இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை நாகார்ஜுனா தனுஷ் நடிப்பு குபேரா இயக்கம் சேகர் கமுலா திரையரங்கு வற்று நடை போடுகிறது மீனாட்சி அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் அட்மிஷன்ஸ் ஓபன் அப்ளை ஆன்லைன் கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம் ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கலாம் ஆனால் ஒரு ஹிந்து ஹிந்துவாக இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை ஒருவன் இந்துவாக இருந்து விட்டால் அவன் மதவாதி இதுதான் இவர்களது போலீஸ் செக்குலரிசம் என் நம்பிக்கையை கொண்டாட எனக்கு உரிமை உள்ளது அதை கேட்க நீங்கள் யாரு பற்றி கேள்வி கேட்க நீங்கள் அரேபியாவில் இருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா அதற்கான துணிச்சல் உங்களுக்கு உண்டா பார்க்காதீர்கள் சாது இருந்தால் காடு கொள்ளாது அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா அந்த சூரவேல் முருகனுக்கு அரோகரா முருக பெருமானுக்கு வணக்கம் மதுரைக்கு வணக்கம் மதுரை மக்களுக்கு வணக்கம் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அந்த வீரவேல் முருகனுக்கு அந்த முருகனுக்கு ஒரு கட்சி தலைவர் கேட்கிறார் முருகன் மாநாட்டும் ஏன் தமிழ்நாட்டில் நடத்துகிறீர்கள் யூபிஎல் குஜராத்தில் நடத்த வேண்டியதுதானே என்று கேட்கிறார் இதன் மூலம் பிரிவினை செய்ய பார்க்கிறார் இது போல் சில கேட்கிறார்கள் இன்று முருகை நோக்கி கேட்கிறார்கள் நாளை சிவபெருமானை பார்த்து கேட்கலாம் அம்மனை பார்த்து கேட்கலாம் இந்த சிந்தனை மிக மிக ஆபத்தானது அதை பற்றி சொல்கிறேன் இந்த சிந்தனை ரொம்ப காலமாக இருந்தது அது பற்றி சொல்கிறேன் நான் பதினான்காவது வயதில் செபரிமலைக்கு போனவன் தைப்பூசத்துக்கு திருத்தணிக்கு போவதை பார்த்தவன் நான் சென்னை மயிலாப்பூர் படித்த போது நெற்றியல் பட்டையுடன் ஸ்கூலுக்கு போனவன் சிறிது காலத்தில் மாற்றம் தெரிந்தது அடுத்த பத்து ஆண்டுகளில் நெற்றியல் விபூதி பூசுவதை கேள்வி கேட்டார்கள் எனவே என் பதினான்காவது வயதிலேயே இந்த விதமான கேள்விகளை எதிர்கொண்டவன் எல்லோருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அதை நாம் பெருத்துப்படுத்தவில்லை காரணம் நம் இந்துக்கள் செக்குலரிஸ் ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம் ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கலாம் ஆனால் ஒரு ஹிந்து ஹிந்துவாக இருந்தாலே இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை ஒருவன் ஹிந்துவாக இருந்தால் இருந்துவிட்டால் ஒருவன் ஹிந்துவாக இருந்துவிட்டால் அவன் மதவாதி இதுதான் இவர்களது போலீஸ் செகுலரிசம் என் நம்பிக்கையை கொண்டாட எனக்கு உரிமை உள்ளது அதை கேட்க நீங்கள் யார் உங்கள் நம்பிக்கையை உங்கள் நம்பிக்கையை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை அதே நாகரிகத்தை நீங்கள் கடைபிடியுங்கள் என் மதத்துக்கு மரியாதையை விட்டாலும் பரவாயில்லை அவ மரியாதையை செய்யாதீர்கள் முருகனை முருகனை பற்றி கேட்க கேள்வி கேட்கும் நீங்கள் முருகனை பற்றி கேள்வி கேட்கும் நீங்கள் அரேபியாவிலிருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா அதற்கான துணிச்சல் உங்களுக்கு உண்டா அது நாளா சொல்ற சீண்டி பார்க்காதீர்கள் சீண்டி பார்க்காத்தியர்கள் சாது மிரண்டால் காடு கொள்ளாது சாது மிரண்டால் காடு கொள்ளாது சஜ்ஜனுக்கு கோபம் வந்து சகனத்தோ உன்னவடி கோபம் வந்து வாடி நாப்படம் எவரி தரங்காது முருகன் தமிழ் கடவுள் ஆனால் அவர் எல்லா இடத்திலும் இடித்திலும் பறந்து இருக்கிறார் வட இந்தியாவில் கார்த்திகேயராக ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் சுப்பிரமணியராக தமிழ்நாட்டில் முருகராக இருக்கிறார் முருகப்பெருமான் உலகம் முழுதும் பறந்து இருந்தாலும் அவரது பாதம் தமிழ்நாட்டில் ஊன்றி இருக்கிறது எனவே அவரது மண்ணை வணங்குகிறேன் அதனால்தான் முருகப்பெருமானுக்கு மதுரையில் மாநாடு நடக்கிறது அதனால்தான் இந்த மாநாட்டுக்கு நாம் எல்லாமே வந்திருக்கிறோம் இங்கு சிலர் நிற நிறத்தை வைத்து அரசியல் செய்கின்றனர் நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை கிருஷ்ண பகவான் கருப்பு காளி மாதா கருப்பு நாம் நிறத்தின் வழியாக பார்ப்பதில்லை அகத்தின் வழியாக பார்க்கிறோம் ஆனால் இங்கு கருப்பு நிறத்தை வைத்து கடவுளை சீண்டும் கூட்டம் உள்ளது நம்மை இணைக்கும் முருகனை சிண்டி பார்க்கிறது ஒரு கூட்டம் கந்த சஷ்டி கவசத்தை கிண்டல் செய்தனர் அவர்களுக்கு கிண்டல் செய்யும் உரிமை உள்ளது அந்த உரிமையும் ஜனநாயகம் கொடுத்துள்ளது அவர்கள் என் கடவுளை கேலி செய்தனர் என் கலாசாரத்தை கேலி செய்தனர் என் பண்பாட்டை கேலி செய்தனர் என் பார்வையை என் பார்வையை கேலி செய்தனர் கேட்டால் இதுதான் செக்குலரிசம் என்பார்கள் மற்றவர்கள் நம்பிக்கையை கொச்சைப்படுத்த அவர்கள் யார் முருகனை கேள்வி கேட்க அவர்கள் யார் அறத்தை அசைத்த பார்க்க அவர்கள் யார் அவர்களால் மற்ற மதங்கள் பற்றி இது பேச முடியுமா அரேபியாவில் வந்த மதங்கள் பற்றி அவர்களால் இப்படி பேச முடியுமா நம் மதத்தை பற்றி மட்டும் ஏன் இப்படி பேசுகிறார்கள் நாம் அமைதியானவர்கள் எல்லாவற்றையும் சகித்து கொள்ள கூடியவர்கள் மீனாட்சி அம்மன் கோவில் அறுபது ஆண்டுகள் மூடு கிருந்தும் பார்த்துக் கொண்டுதானே இருந்தோம் அந்த துணிச்சலால் பேசுகிறார்கள் பொறுமை என்பது கோழைத்தனம் அல்ல இங்கு உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் இங்கு உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் ஒரு பார்வை பார்த்தாலே போதும் ஒரு பார்வை நம்ம கடவுள் திட்டது கூட்டம் நம்ம கடவுள் திட்டது கூட்டம் காணாத கூட்டம் ஆகிவிடும் சிவப்பெருமானை நெற்றி கண்ணை திறந்த பூமி இது இன்று இந்த கூட்டம் வரும் நாளை இன்னொரு கூட்டம் வரும் எத்தனை நாள் பொறுப்பது முருகனை பற்றி இழிவாக சொன்னால் உங்கள் இதயம் நொறுங்க வேண்டாமா நீங்கள் துடிக்க வேண்டாமா பதற வேண்டாமா நம்மை காப்பாற்றும் முருகனை நாம் காப்பாற்ற தேவையில்லை ஆனால் நம்மை காப்பாற்றுவதற்கு கைமாறு செய்ய வேண்டாமா நன்றியை காட்ட வேண்டாமா நம்பிக்கையை சொல்ல வேண்டாமா இந்த இந்த மாநாட்டிலேயே இப்போது ஒரு முடிவுக்கு வருவோம் எப்படி மின்னல் கண்களை குருடாக்கமோ எப்படி காற்றாற்று வெள்ளம் கரைகளை உடைக்கமோ அதுபோல பொங்குவோம் நான் உங்களுக்கு கூவல் விடுக்கிறேன் அநீதியை தட்டி கேட்க திருளுவோம் அறத்தை காக்க அனைவரும் எழுவோம் முருகன் நீதியை காப்பாற்ற புறப்படுவோம் இந்த இந்த முருகுப்படை திட்டது கூட்டத்தை தகுக்கும் இப்படை தோற்கின் எப்படி வெல்லும் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அன்பு என்பது பலவீனம் அல்ல அது துணிவின் அடையாளம் வீரத்தின் ஆன்ம வெற்றியின் படிக்கட்டு அன்பால் இணைவோம் ஆவேசத்தால் வெல்வோம் சூரபத்மனை வதம் செய்த புரட்சி தலைவர் பாருங்கள் இது கலியுகம் முருகன் நேரில் வரமாட்டார் நாமே முருகனின் உணர்வாக மாறுவோம் நாச சக்திகளை நிர்மூலம் செய்வோம் இந்தியா அரசமைப்பு சட்டம் நமது அறத்தை காக்கிறது அரசமைப்பு சட்டம் இல்லாத காலத்தில் மாலிக் கபூர் வெறியாட்டம் போட்டான் ஆனால் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசமைப்பு சட்டம் இருக்கும் ஒரு கூட்டம் டுகிறது காரணம் நாச சக்திகளை ஆரம்பத்திலேயே கிள்ளி எரியாமல் விட்டுதான் மகாகவி பாரதி சுந்தர தெலுங்குன்னு சொல்லியிருக்கார் அந்த தெலுங்கில் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிடம் பேச என்னை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் சொல்றதுக்கு முன்னாடி செக்யுலரிசம் பத்தி சொல்றேன் நம்ம நாட்டில் செக்யுலரிசம் இஸ் கன்வீனியன் அவர் கண்ட்ரி ஸ்பெசிபிகலி எத்தீஸ் ஹூ டசன்ட் பிலீவ் இன் காட் இந்து மத்த மதங்கள் வாட் டிஸ் எத்தீஸ் பிலீவ் இன் காட் நம்ம கடவுள் நம்ப மாட்டாங்க கடவுள் நம்ப மாற்றுறது இல்லைன்னா எல்லா கடவுளும் நம்ப கூடாது பட் இந்த நம்ம நாட்டு எத்தீஸ் எப்படின்னா ஓன்லி ஹிந்து கடவுள் நம்ப மாட்டாங்க தட் இஸ் த டெஃபினேஷன் ஆஃப் செக்யூலரிஸ் ஆஃப் அ கண்ட்ரி கண்ட்ரி திஸ் இஸ் த இஷ்யூ ஆஃப் அவர் செக்யூலரிசம் வந்தது Secularism means no discrimination against anybody in the name of religion. Namanatla securi secularists, one day. No discrimination against anybody in the name of religion except Hinduism. Except Hindu gods and Hindu culture. Hindu culture and the Hindu gods and abuse That is secularism for them. They don't have the guts. பாயிண்ட் அவுட்ஜன் எக்ஸ்ட் ஹிந்து தர்ம இந்த நாத்திகர் கூட்டத்துக்கு செகுலரிஸ்ட் கூட்டத்துக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்த ஒன் கிரேட் வெப்பன் ஆப் ஸ்பீச் பேச்சு சுதந்திரம் இஷ்டத்துக்கு பேசுறது நம்ம கடவுள் திட்டம் ஆயிடுச்சு அவர்கள் கடவுள் திட்டினாலும் நம்ம எல்லாரும் கோவப்படக்கூடாது கவலைப்படக்கூடாது ஏன்னா அது பேச்சு சுதந்திரம் அவர் திட்டே இருப்பாங்க நம்ம மட்டும் நிம்மதியாக இருக்கணும் ஏன்னா நீங்கள் இந்துக்கள் இது மாறணும் திஸ் ஹேஸ் டு சேஞ்ச் இஃப் திஸ் இஸ் நாட் சேஞ்ச் இட் விட் பி வெரி டிஃபிகல்ட் டு சஸ்டெயின் அவர் ரிலிஜன் அவர் தர்மா ఎనీవేర్ ఇన్ అవర్ కంట్రీ బీయింగ్ ఏ హిందు ఐఎమ్ నాట్ ఫెనటిక్ ఎనటిక్ హిందు ఐఎమ్ కమిటెడ్ హిందు ఐ రెస్పెక్ట్ ఐ రెస్పెక్ట్ క్రిస్ట ఓన్లీ నా కదా డోంట్ డిస్ రెస్పెక్ట్ మై హిందు ధర్మ నమ్మ అరం ఎదుమే ఎదుమేది దిస్ ఈస్ మై ప్లీడింగ్ రెండు వేల పద్నాలుగులో నేను ఒక పార్టీ ప్రారంభించినప్పుడు తెలంగాణ హైదరాబాద్లో ఆ రోజు నేను అనుకోలేదు ఏథెన్స్ కంటే పురాతనమైన నగరం అయిన మధురైలో ఇన్ని లక్షల మంది జనం మధ్య తమిళ్లో నేను గౌరవించే నా తమిళనాడులో నేను పెరిగిన తమిళనాడులో నేను ఇష్టపడే తమిళ సంస్కృతి నాకు సంస్కృతి బీజాలు పోసిన తమిళనాడు తమిళ్ భాష వీటన్నిటిలో నేను ఒకరోజు ఇక్కడికి వచ్చి ఎంతమంది గురువుల మధ్య ఇంత పెద్ద హిందుముని పెద్దల మధ్య ఇన్ని లక్షల మంది ప్రజల మధ్య నేను ఇలాంటి రోజు ఒకటి వస్తుందని నేను ఇప్పుడు ఊహించలేదు ఐ హోప్ యూ కెన్ ట్రాన్స్లేట్ నా రెండీ పదనాలు நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது நான் ஹைதராபாத்தில் தெலுங்கானாவில் அரசியல் செய்யும் பொழுது நான் வளர்ந்த தமிழ்நாட்டில் நான் படித்த தமிழ்நாட்டில் ஒரு ஆன்மீக பூமியான ஏதென்ஸ் நகரத்திற்கு தொன்மையான நிகரான ஒரு மதுரை மாநகரில் நான் இந்த மாதிரியான இந்துக்களுக்கான ஒரு கூட்டத்தில் என்ன ஒரு சிறைப்பழ அழைப்பாளராக சிறப்பு அழைப்பாளராக என்ன அழைத்து இப்படி நீங்கள் கௌரவிப்பீங்கன்றதை நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு ఒక నాకు ఇష్టమైన ఒక తెలుగు கவி ஆய் சாரு அது ఎందుకంటే నాకు சுப்பிரமணிய பாரதி காரி அச்சமில்ல பொய் குர்த்தி అదేంటంటే ఇల్లేమో దూరం అసలే చీకటి గాఢంధకారం చేతిలో దీపం లేదు దారంతా గోతులు లోయలు కానీ ధైర్యమే ఒక అవచం ఇది తమిళ్లో కొంత నేను చెప్తాను దీన్ని కరెక్ట్ అయితే మళ్ళీ సార్ మీరు కరెక్ట్ చేయండి పాదయో ఇరుట్ కైలే కైలే விளக்கு இல்லை வீடோ நெடுந்தொலைவில் வழி முழுவதும் மேடு பள்ளம் மனதில் துணிச்சில் தவிர வேறு இல்லை அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று மகாகவி பாரதி பாரதி சொல்வாரே அதுதான் துணைக்கு வந்தது அச்சமில்லை அச்சமில்லை என்று நம்முடைய பாரதியார் கூறினார் அதை எப்படி என்றால் வீடு தூரத்தில் இருந்தது ஆனால் கண்ணுக்கு தெரியவில்லை இருட்டாக இருந்தது மேடு பள்ளங்கள் நிறைய இருந்தன ஆனாலும் தைரியம் ஒன்றே அதைக் கொண்டு அந்த இடத்தை சேர முடிந்தது அதைத்தான் அவர் அச்சமில்லை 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 என்பதை தைரியத்தோடு நாம் செய்து கொண்டால் எதையும் வெற்றி அடைய முடியும் என்பதை அவர் கூறுகிறார் அதை தான் திருத்தி சொல்ல சொன்னார் ఇలా నిలబడగలుగుతున్నాను అంటే నాకు మురుగన్ సుబ్రహ్మణ్యన్ మురుగన్ చూపించిన దారి ఆయనకి నా మీద నా పరమైన భక్తి ఆయన చాపించిన ఆయన చూపించిన దారి ఏంటంటే ధైర్యం వీరత్వం ప్రేమతో నిండి ఉంటుంది మురుగన్ ఎన్న కడవల్ கொடுத்தவர் ధైర్యతో కొడతరువరుదా అవరు కొడితే ఒరు வழியையும் தைரியத்தையும் பார்த்து தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்றத சொல்கிறார் அவர் முருகன் சூப்பிச்சு தாரியில் நடித்து விஜயமே வస్తుంది மஞ்சம் மார்பே தெரியும் முருகன் காட்டின வழியில் நாம் நடந்தா நல்லதே நடக்கும் வெற்றியே நடக்கும் நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் வெற்றி தான் நடக்கும்ன்றத அவர் சொல்றாங்க சொல்கிறாங்க தாரி కష్టమైనది కానీ బలాన్ని ఇచ్చేది ధైర్యాన్ని నింపేది అనుకున్నది సాధించేది ఇంద పద మిగ మి కఠినమాది ఆన పదయ నమ్మ కడందుకు వందు మురుగన నెచ్చి నమ్మ కడుమయ పోరాడి నిశ్చయమాట వెడయ వేమ నోక పోగణా మనం వెళ్ళే దారిలో మనం ఎంచుకున్న దారిలో శత్రువులు அராச்சக்தூ உண்டாய் பயப்படுத்தா கானி வீரவேல் வெற்றிவேல் முருகன் தோடுண்டக மனக்கேண்டி பயம் நம்முடைய பாதையில் ராட்சசர்கள் கடுமையான கொடுமையான ராட்சசர்கள் இருக்கிறாங்க அந்த பாதையில் நாம் போகும்பொழுது வீரவேல் வெற்றிவேல் என்று சொன்னால் அந்த ராட்சேசர்கள் கொடுமையானவர்கள் ஓடி போய் விடுவார்கள் என்று கூறுகின்றார் மார்பு அனைத்து ஒரு அந்த గ్యాదర్డ్ హియర్ కానీ మార్పు తీసుకురావడానికి ఆ మార్పుని తీసుకురావడంతో సాధ్యంత ఈజీ తేలిక కాదు కానీ మనందరం కలిసికట్టుగా నిలబడి పోరాడితేనే వస్తుంది మనం అనుకుంటున్న మంచి మార్పు నా ఎన్న ఎలా నెరవేరాల నిశ్చయమ పోరాడ వేలకరారు அப்படி ஒற்றுமையாக நாம் போராடினால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறுகிறார் இந்த காலத்துக்கு பொருத்தமான எனக்கு பிடித்த திருக்குறள் ஒன்று உள்ளது அந்த குரல் சொல்கிறது சுண்டலிகள் ஆயிரக்கணக்கில் படை எடுத்தாலும் ஒரு நாகுபாம்பு பார்த்து சீறினால் போதும் அந்த எலிக்கூட்டம் காணாத போய்விடும் அதுபோல நமது எதிரிகள் அதுபோல நமது எதிரிகள் எவ்வளவு பெயர் இருந்தாலும் முருகனின் தந்தை சிவபெருமான் கழுத்தில் உள்ள நாகம் பார்த்தாலே போதும் காணாத போய் விடுவார்கள் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு தேவையில்லை எனவே மாற்றம் எனவே மாற்றம் வருவது உறுதி మార్పు మనం అనుకున్నది సాధిస్తాం మన ధర్మానికి నిలబడతామని తెలియజేసుకుంటూ మీ అందరికీ నండి వణకం మాటం ఒరాచయమా ధర్మత తలమ నే ధర్మత పదై నిం నెయిన్ పోగ్రో జీ కాటువోం మురుగనై నంబినా వెట్ిదా முருகனை நம்பினால் உயர்வுதான் முருகனை நம்பினால் எழுச்சுதான் அந்த வெற்றுவேல் முருகனுக்கு அரோகரா அந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா அந்த சூரவேல் முருகனுக்கு அரோகரா நன்றி வணக்கம் நாகார்ஜுனா தனுஷ் நடிப்பு குபேரா இயக்கம் சேகர் கமுலா திரையரங்கில் வற்று நடை போடுகிறது மீனாட்சி அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் அட்மிஷன் அப்ளை ஆன்லைன்